வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடத்தில் திருமண யோகம் மற்றும் புத்திரபாக்கிய யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமாக வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அதாவது இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் கோச்சார ரீதியாக கிரக அமைப்புகள் எந்தெந்த ராசிகளுக்கு சாதக பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லப்படுது. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் இந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் கிரக அமைப்புகள் சாதகமாக அமையும் பட்சத்தில் இந்த வருடம் அந்தந்த நிலைகளில் அது மிகவும் சாதகமான முறையில் வேலை செய்யும். ஸோ முதல்ல திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் கும்ப ராசி இந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கும் தவிர ஆவணி மாதம், ஐப்பசி மாதம் மற்றும் மாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் கிட்டத்தட்ட 90% இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது நல்ல முறையில் வேலை செய்யுது. ஸோ இந்த 2024ஆம் வருடம் இந்த ராசிகளில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதங்களில் பிறந்தவங்களுக்கும் திருமண யோகம் அப்படிங்கிறது தானாக வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு நிறைய வரன்கள் வரும், நிறைய ஜாதக அமைப்புகள் பொருந்தும். ஸோ இந்த ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா முடிவெடுக்கிற விஷயங்களில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு யோக வாய்ப்புகளாக இந்த அமைப்புகளில் செயல்பட்டு வருது. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மற்றும் ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 80% இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யுது. ஸோ சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இது சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் இவங்களுக்கும் இந்த வருடம் தானாக தேடி வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையவே கைகூடும். பட் நீங்கள் ஏன் 80% போட்டிருக்கேன் அப்படின்னா, சிலருக்கு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் தயக்க நிலைகள் இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு இப்போ தான் அஷ்டமச்சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 5-6 வருடங்களுக்கு மேலாக அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது பலவித போராட்டங்களுக்கு ஆட்பட்டிருக்கும். ஸோ சடனாக ஒரு புதிய வாழ்க்கைக்கு மாறுவதற்காக கொஞ்சம் தயக்கப்படுவாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமண வரன்கள் அப்படிங்கிறது கடந்த 5-6 வருடங்களாக தட்டி போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலேயும் கொஞ்சம் வெக்ஸாக இருப்பாங்க. ஸோ மிதுன ராசி மற்றும் ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் தயக்க நிலைகள் இந்த திருமண காரியங்கள் இருக்கத்தான் செய்யும். பட் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. வரக்கூடிய காலங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி மற்றும் விருச்சிக ராசி தவிர வைகாசி மற்றும் கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 70% இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். அதாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு இது சார்ந்த விஷயங்களை எஃபர்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ திருமணம் போன்ற தேடல்களில் சலிப்பில்லாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வரணும். ஸோ இது சார்ந்த விஷயங்களில் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். குறிப்பாக இவங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இது சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய முயற்சிகளுக்கு 100% பலன் கொடுத்துரும். அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சங்கடங்களோடு சக்ஸஸையும் பார்த்து வருவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுடைய திருமண நிலை அப்படிங்கிறது பாசிட்டிவாக இருக்கும், பட் ஃபுல்ஃபில்லாக இருக்காது. எப்படியோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டாவது நினச்சதை முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் இதெல்லாமே அமையும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி தவிர சித்திரை மாதம், மார்கழி மாதம் மற்றும் தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 50% இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஸோ இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு 50-50 சான்சஸ் தான் இருக்கும். ஒருவித குழப்ப நிலையிலேயே இருப்பாங்க. செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தனிப்பட்ட முறையிலும் கொஞ்சம் குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வருவதும் போவதுமாகவே இருக்கும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுடைய மனநிலை இதை விட இன்னொன்று பெஸ்ட்டாக பார்க்கலாம், இல்லை இதுக்கு அது பரவாயில்ல அப்படின்னு ஏதாவது ஒரு கம்பேரிசன்லேயே இருக்கும். இல்லைனா இப்போ வேண்டாம், கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவாங்க. ஸோ இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய டெசிஷன் தான் இவங்களுக்கு முடிவு செய்யும். ஆகையினால் திருமண யோகம் அப்படிங்கும்போது திருமண அமைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முயற்சிகளும் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி யோசித்து சிந்தித்து செயல்பட்டு வருவது நல்லது. அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படி தான் ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடும். இல்லை அப்படின்னா யோசித்து பொறுமையாக செயல்பட்டு வருவது நல்லது. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி, கன்னி ராசி மற்றும் மீன ராசி தவிர ஆடி மாதம், புரட்டாசி மாதம் மற்றும் பங்குனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30% திருமண யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஸோ இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த விஷயங்களை கையாண்டு வரணும். ஏன்னா இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதற்கு முன்னாடி அவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் யோகங்களாக வேலை செஞ்சிருக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும். பட் சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டி கழித்து வந்திருப்பாங்க. ஸோ அப்படி தட்டி கழித்து வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அன்றைக்கே பார்த்துருக்கலாம் அப்படின்னு யோசிக்க வைக்கும். ஸோ அந்த மாதிரியான காலம்தான் இது. ஸோ இந்த திருமண விஷயங்களில் இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்க கொஞ்சம் யோசிச்சே செயல்படுங்க.
சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிலருக்கு தானாக வந்து அமையும். பட் பெரும்பாலானோருக்கு இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகத்தான் வேலை செய்யும். குறிப்பாக இந்த கன்னி மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் பிற்பகுதிகளில் இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இவங்களுக்கு கை கொடுத்து வரும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கிய அமைப்புகள். இந்த 2024 குழந்தை பாக்கிய அமைப்புகள் எந்தெந்த ராசிகளுக்கு சாதக பாதகமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல மகர ராசி மற்றும் கும்ப ராசி தவிர தை மாதம் மற்றும் மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 90% இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாக வேலை செய்யுது. ஸோ சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த 2024 இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது சாதகமாக அமையும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50% சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் குழந்தை பாக்கிய அமைப்புகள் சாதகமாக வேலை செஞ்சது அப்படின்னா இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2024 புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும். அதே போல் இது பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அது பொருந்தும். அதே போல் இந்த ராசி மற்றும் மாதங்களில் பிறந்தவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மருத்துவ உதவி அப்படிங்கிறதும் தேவைப்படும். ஸோ புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படின்னு வரும்பொழுது helth ரீதியாக கொஞ்சம் கான்சியஸ் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி மற்றும் ஆடி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட 60% இந்த புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது வேலை செய்து, குறிப்பாக வருடத்தின் பிற்பகுதியிலிருந்து இந்த அமைப்புகள் இவங்களுக்கு சுமூகமாக வேலை செய்யும். அதாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நார்மலான எஃபர்ட் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டால் போதும். ஆனால் அடுத்ததாக மேஷம், ரிஷபம் மற்றும் மீன ராசியில் பிறந்தவங்க தவிர சித்திரை, வைகாசி மற்றும் பங்குனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40% இந்த புத்திரவாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது வேலை செய்யும். அதாவது இவங்களுக்கு சுய ஜாதகத்தில் புத்திரபாக்கிய ரீதியாக ஸ்தானங்கள் பலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் அதே நேரம் இவங்களுக்கு கொஞ்சம் helth கான்சியஸ் அப்படிங்கிறதும் தேவைப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.